அனைவருக்கும் வணக்கம். ஒரு முக்கியமான விஷயம், முடிஞ்ச அளவு நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் மட்டும் கடந்த 8 மாதங்களில் வந்துட்டு மொத்தம் 3,67,000 பேர்த்த வந்து பார்த்திங்கன்னா நாய் கடிச்சிருக்கு. இதில் வந்து சேலத்தில் மட்டுமே அதிகம் 25,000 பேர், நீலகிரியில் கம்மி 1,300 பேர் அப்படின்னு சொல்லப்படுது. இதில் நீங்கள் நோட் பண்ண வேண்டிய விஷயம் அப்படின்னா 20 பேர் வந்து நாய்க்கடியால் உயிரிழந்திருக்காங்க கடந்த 8 மாதத்தில் மட்டும். ஸோ தெருநாயாக இருக்கட்டும், வீட்டில் வளர்க்குற நாய்களாக இருக்கட்டும், ரொம்ப கவனமாக இருங்க. சப்போஸ் அதனுடைய பல்லோ நகமோ உங்கள் மேலே பதிஞ்சு பட்டுச்சு அப்படின்னா தயவு செஞ்சு நீங்கள் போய் உடனே 24 48 ஹவர்ஸ்க்குள்ளே வந்து 24 ஹவர்ஸ்க்குள்ளே வந்து நீங்கள் போய்ட்டு அந்த டிடி இன்ஜெக்ஷன் போட்டுக்கோங்க. 24 ஹவர்ஸ்க்குள்ளே எடுத்துக்காதீங்க. கடிச்சிச்சின்னு தெரிஞ்சால் அடுத்து உடனே அடுத்த வேலை வந்து ஊசி போடுற வேலையாக தான் இருக்கும். ஏன்னா ரேபிஸ் நோய் அதுன்னு ரொம்ப பரவுது. ரொம்ப பேர் வந்து அவேர்னஸாக விட்டுறாங்க, நாய் தானே விட்டுறாங்க. ஆனால் 6 மாதம் கழித்து ரேபிஸ் நோய் அட்டாக் ஆகி உயிரிழந்துடுறாங்க. மருந்தே நம்ம ஊரில் இல்லை. ரொம்ப கவனமாக இருங்க.
இப்போ ஸ்ட்ரே டாக்ஸ் எல்லாம் பிடிச்சி சென்டரில் போடுங்க அப்படின்னு இப்போ கோர்ட் ஆர்டர் கொடுத்துருக்காங்க டெல்லியில். ஸோ நாய்க்கடியினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம ஏதாவது செய்யணும், அதை அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணணும். அதில் வந்து நம்ம எந்த விதமான காம்ப்ரமைஸும் ஆகக்கூடாது. ஆனால் அந்த அக்ரெசிவ் டாக்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு 10 to 12% தான். அதை ஐடென்டிஃபை பண்ணி, அதை வேக்சினேட் பண்ணி, அதை ரிஹாபிலிட்டேட் பண்ணி, அதை கொண்டு வந்து நம்ம திருப்பியும் அந்த ஏரியாலேயே விடணும். இதுதான் வந்து ஒரு முறை. மோஸ்ட்லி இந்த இண்டி டாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வச்சுங்களேன், அது வந்து எப்பவுமே ஒரு பதட்ட நிலையிலேயே தான் இருக்கும். மனுஷங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ரோட்ல அப்படியே யாரா நாய் பார்த்து ஹொய் அப்படின்னுவாங்க, கல்லெடுத்து அடிப்பாங்க. பப்ளிக்கு வந்து முதல்ல ஒரு கவுன்சிலிங்கும் தேவைப்படுது. நார்மலாக நாய் பழக்கம் இல்லாதவங்களுக்கு உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு டிப்போ சொல்லணும்னா, நீங்கள் சைக்கிளில் போறீங்க இல்லை பைக்கில் போறீங்க, அப்படியே நாய் துரத்திட்டு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பதட்டத்தில் அப்படியே கீழே விழுந்துருவாங்க, அடிப்படும். அப்புறம் வந்து நாயை கண்டிப்பாக சொல்லுவாங்க, நாய் மேனஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக அந்த மாதிரி துரத்திட்டு வரும்போது நீங்கள் பைக்கோ இல்லை சைக்கிளோ நிறுத்திட்டு அது திரும்பி பார்த்து அது கொஞ்சம் அப்படியே தொடாம கிடாம அப்படியே பார்த்து அதுக்கிட்ட பார்த்துட்டு கொஞ்ச நேரம் பேசுங்களேன், அது பாட்டு கொஞ்சம் 2-3 குலைச்சிட்டு போயிடும். ஸோ இதெல்லாம் வந்து சின்ன சின்ன டிப் தான். டாக் துரத்தும்போது நம்ம ஓடக்கூடாது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. நாயை வந்துட்டு அது டெரிட்டோரியல் டாக்ஸ், அதெல்லாம் நீங்கள் இன்னொரு இடத்துல போய் கொண்டு விட்டீங்கன்னா உங்களால் வாழ முடியாது. ஊரில் இருந்ததுன்னா அது ஒரு பெரிய ஒரு காலிங் பெல், பயங்கரமான ஒரு புது ஆள் வந்தோம்னா அது வந்து ஆக்டிவேட் பண்ணி கண்டிப்பாக அலர்ட் பண்ணும் எல்லாரையும். சவுத் கொரியா போன்ற நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா டாக் மீட் அவங்க ரெகுலராக சாப்பிடுவாங்க. அதனால வந்து நம்ம ஊரில் கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை இருக்கிற மாதிரி அங்கே டாக் ஃபார்ம்ஸ்லாம் நிறைய இருக்குது. அப்படி நேராக மீட்டுக்கு போவோம். ஸோ அந்த மாதிரி சவுத் கொரியா போன்ற நாடுகள்லாம் இப்போ வந்து டாக் மீட்டை வந்து சாப்பிட்றதை நிறுத்தி பேன் பண்ணிட்டு இப்போ அந்த பண்ணையில் இருக்கிற நாயெல்லாமே வந்து அடாப்ட் பண்றாங்க.
Dogs are like family now, and it's not nice to eat our family.
so அந்த மாதிரி வந்து அந்த மாதிரி நாடுகள்லாம் வந்து Transform ஆகி வராங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லேண்ட் ஆஃப் சீக்கர்ஸ். நம்ம வந்து எல்லா உயிர்களையுமே வந்து கடவுள் மாதிரி கும்பிடுவோம் இல்லையா? பாம்பை கடவுளாக கும்பிடுறோம், காக்காவை கடவுளாக கும்பிடுறோம், நாயே வந்து பைரவர்னு கும்பிடுறோம். ஸோ இந்த மாதிரியான ஒரு கலாச்சாரம், ஒரு பண்பு இருக்கிற ஒரு நாட்டில் நம்ம வந்து டாக்ஸ் எல்லாம் தூக்கி போடுங்க, அமுச்சு விடுங்க அப்படின்னு நம்ம சொன்னா இது எப்படி நம்மளால ஏற்றுக்கவே முடியல. மனுஷனுக்கு ஆறு அறிவு இருக்குன்றதுனால நம்ம மட்டும் தான் இருப்போம், மொத்தம்லாம் இருக்கக்கூடாதுன்னு நம்ம நினைக்கவே கூடாது. அதை வந்து ஒரு நாய், ஒரு பூனை, ஒரு காக்கா அப்படின்னு ரொம்ப அசால்ட்டா யோசிக்காம நம்ம வந்து ஒரு சக உயிரை நேசிக்க கத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களும் நல்லா இருப்பாங்க, நம்மளும் நல்லா இருப்போம். The whole environment will be very beautiful and loving. நன்றி, வணக்கம்.